வணக்கம் நண்பர்களே. போன வீடியோ ரெண்டு வீடியோலையும் பார்த்தீங்கன்னா வர்தா புயலை பற்றி தான் பேசியிருக்கேன். இந்த வீடியோ வர்தா புயலை பற்றினது தான். ஏன்னா பாதியில் பாதியில் கட் ஆகிறதுனால மூணாவது வீடியோவை போட்டுக்கிறேன். கரண்ட்டு தண்ணி இதை பற்றி யாருமே யோசிக்காமல் நிறுத்தியிருப்பேன். யாருமே நீங்கள் எப்படி வந்தது எங்கே போச்சு அப்படின்னு யாருமே யோசிக்காமல் எப்போ பார்த்தா பார்த்தீங்கன்னா அவங்க செய்யலை இவங்க செய்யலை அரசு அதிகாரி செய்யலைன்னு யோசிச்சுட்டு இருக்கிறீங்க. கொஞ்சம் நீங்கள் ஆழமாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தண்ணி இல்லாமல் போனதுக்கு என்ன காரணம், நம்ம மக்கள் வாழ்ந்ததில் என்ன பண்ணோம், அதுக்கப்புறம் வந்து கரண்ட் இல்லாமல் போனதுக்கு நம்ம மக்களாக இருக்கிற நம்ம வாழ்ந்து வாழ்ந்ததில் என்ன பண்ணோம், இந்த மாதிரிலாம் ஹீட்டு ப்ரொடியூஸ் ஆகிறதுக்காக நாம் என்ன மாதிரி தவறு பண்ணோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சமாவது நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு இயற்கை சீற்றத்தில் மாட்டிக்க மாட்டீங்க. அதனால் அவன் தான் பண்ணுறான் அவன் தான் பண்ணுறான்னு சொல்லிட்டு நீங்கள் இப்படி விரலை நீட்டி கை காமிச்சிட்டு இருக்கிறத விட இந்த மூணு விரலை உங்களுக்காக பார்த்துட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க முன்னோர்கள், பெரியவங்களாம் சொல்லுவாங்க. இன்னொருத்தர் கு குறி காட்டுறதுக்கு முன்னாடி ஒன்றை பார்த்து மூணு மூணு விரல் சொல்லுது பாரு, அந்த மூணு விரலுக்கு மதிப்பு கொடு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி சென்னையில் வாழ்கிற மக்களும் இல்லை, எல்லா ஏரியாவில் மக்களையும் நான் கேட்டுக்கிறேன். அதில் சென்னை வாழ்கிற மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸியாக ஓடிட்டே இருப்பாங்க. அப்படி ஓடிட்டே இருக்கிற மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார சிக்கலில் மாட்டிட்டு இருக்கிறதுனால அப்படி ஓடிட்டு இருக்கிறீங்க. எனக்கு நல்லா தெரியும், ஏன்னா நானும் அங்கே வாழ்ந்துருக்கிறேன். இருந்தாலும் அதோடு சேர்த்து உங்கள் சென்னை நம்ம சென்னையை வந்து நேசிக்கிறதுக்கு பாருங்கள், இறங்கி வேலை செய்ய ஒவ்வொரு ஏரியாவில் இருக்கிற மக்கள் அவங்கவுங்க ஏரியாவை சுத்தமாக வச்சுக்கிறதுக்காக இது பண்ணுங்கள். சென்னையில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய அமைப்பு, அது போக வந்து பார்த்திங்கன்னா அரசியலமைப்பு கூட அரசாங்கம்.